வணக்கம் ஹாப்பி நியூ இயர் எப்படி இருக்கேங்க ரொம்ப நாள் ஆச்சு மீட் பண்ணி ஆல் துட் தேங்க்யூ எனக்கு ஆக்சுவலி உங்களை நான் பல படம் ப்ரொமோஷன்ஸ் நிறைய டைம்ஸ் மீட் பண்ணியிருக்கேன் எனக்கு என்ன இதில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குன்னா த ஃபர்ஸ்ட் டைம் அங்கேயோ ஒரு மலையாளம் படம் ரிலீஸ் ஆகி உங்கள்கிட்ட பேசுகிறேன் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ ஆல் ஸோ கம்மிங்

ஒரு வருஷத்துக்கு ஒரு மணி நேரம் படம் பண்ணணும்னு இருந்தேன் ஸோ அந்த கரெக்டான அண்ட் அவர் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம் வந்து நிறைய பண்ற விதமே ஒரு ரொம்ப விஷுவலாக அந்த மாதிரி இருந்தது ஐ ஜஸ்ட் நியூ ஆல்மோஸ்ட் ஒரு மினிட்ஸ் சரி And um, of course, Tobino Pati, takeaway man. He is known to be the lucky star of Kerala. All his films, are Film choice is Romba very pretty cool. And Romba care more than say, how is it going to be received? What is different about the film? How can I be different in the film? So, I uh, always wanted to work with Tobino and I am glad it happened in this film. அண்ட் வினய் பார்த்திங் எகைன் சொல்லவே வேணாம் ஐ திங்க் விண்ட்ஸ் அ லாங் டைம் பேக் அண்ட் இந்த படத்தில் என்னென்னா அப்போ ஸ்டில் கிட்ஸ் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஒரு லவ் ட்ராங்கில் அந்த மாதிரி அந்த ட்ராக்ல போச்சு இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாக இருந்தது அண்ட் ஐ திங்க் ஹிஸ் கேரக்டர் இஸ் அமேசிங் இந்த ஃபில் அண்ட் தெரியல எவ்வளோ பேர் இந்த படம் பார்த்தீங்கன்னா நானே டாஸ் நைட்டாக பார்த்தேன் இந்த படத்தை பட் Our Sona Madhvi, we had a journey in the film. We had so much of fun. Though I think I the master tortured Akhil all and all. You <laughs> know, he's a very, very tough taskmaster. master. Akhil and Anas, it didn't come easy been them, but they, I mean, they were very well And that's okay. Our mind, okay, I think that will okay the take But that's what I like about any director. They challenge you to give it your all. So. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபன் இட் அண்ட் நான் எப்பவுமே சொல்லுவேன் ஒரு ஒரு படம் ஷூட் பண்ணும்போது மாதிரி ஜாலியாக இருந்தாலே இட்ஸ் குட் இட்ஸ் ஹாஃப் த பேட்டில் ஒன் நம்ம எல்லாரும் பண்ணும்போது கான்ஃபிடண்டாக இருந்தோம் பட் அட் தி எண்ட் ஆஃப் த டே பாக்ஸ் ஆஃபீஸ் ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் அது எப்பவுமே அது எங்கே போகணும்னு நமக்கே தெரியாது பட் திஸ் இப்போ தான் பேசிட்டு இருந்தோம் அந்த அந்த வேர்ட் ஆஃப் என்கரேஜிங் டே ஒன் அண்ட் நான் பார்க்கும்போது ஐ வாஸ் லைக் இட் இஸ் இட் இஸ் நைஸ் டு சீ ஸோ மச் இன்டெலிஜென்ட் இன் சினிமா அண்ட் தட்ஸ் வாட் ஐ ஆல்வேஸ் லவ் அபவுட் மரியாதம் சினிமா அவங்க அங்கே கொண்டு கொண்டு போகிற விதம் அவங்க ஸ்கிரிப்ட்ஸ் அவங்க ஃபீமேலோட ரோல்ஸ் ஏழுது எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணுவாங்க அவங்க ஸோ ஐம் வெரி வெரி ப்ரௌட் டு பி பார்ட் ஆஃப் திஸ் ஃபில் அண்ட் தட் சார் டபுள் த செலிப்ரேஷன் எனக்கு லாஸ்ட் டூ டேஸாக சொல்லிட்டு இருந்தாங்க என் தமிழ்நாடு இட்ஸ் ஏன்னா ஆஃப் ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க அண்ட் எனக்கு மலையாளம் அண்ட் தமிழ் எப்பவுமே ஒரு இன்டர் கனெக்டட் இண்டஸ்ட்ரி மாதிரி தான் இருக்கும் பிகாஸ் நான் யார் அங்கே ஒர்க் பண்ண சே இஃப் இட்ஸ் இட்இன் பாலியோ சே இஃப் இட்ஸ் சார் மோஹன்லா சார் And it's the same over here. Uh, the actors here have so much of respect. Anga or star could have worked. They I've seen all the Tamil films, and Inga could have watch all their films. So cinema is one, always. And I'm very, very grateful that the year has started well for all of us to um, bigger things. Thank you, thank you all.